Oh, oh, oh.
இந்த எஸ்சிஆர்எம் செயற்திட்டமானது sri lanka என்டர்பிரைஸ் கண்காட்சியில் நடத்தப்பட்டதன் ஊடாக எமது காணாமல் போன மக்களுடைய பிரச்சனைகளை எப்படி வெளியால் கொண்டு வர்றது, அவர்களுக்கான உதவி திட்டங்களை எப்படி பெற்றுக் கொடுக்கிறது, அது அதன் பிரகாரம் வேறு ஏதாவது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் ஊடாக எமது பிரதேசங்களில் செய்யப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் இடை இடையில் நிறுத்தப்படுவதும், அதுக்கான மேலதிக கொடுப்பனவுகளோ அல்லது அரச நிதி ஒதுக்கீடுகளோ இல்லாமல் போகும்போது அதன் பற்றின தகவலை நாங்கள் அறிந்து கொள்வதற்கான வழிமுறைகளை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் ஊடாக செய்யலாம் என்றதை நாங்கள் இந்த கலந்துரையாடலில் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. இன்னும் இது தொடர்பான மற்ற கேளுங்கள் அதையும் சொல்லாமா? கேளுங்கள் என்ற நிகழ்ச்சி திட்டத்தையும் ஒருங்கிணைப்பு செய்திருந்தார்கள். அதனூடாக பல்லின சமுதாயம் வாழ்கின்ற எமது இலங்கை திருநாட்டில் நாங்கள் எல்லா சமூகங்களோடும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படை நோக்கத்தை கொண்டு இந்த செயற்திட்டங்கள் அமைந்திருந்தது. இதற்கு இதற்கு வந்திருந்த வளவாளர்கள் சிறப்பாக அவர்களுடைய கருத்துக்களை நமக்கு தந்திருந்தார்கள். இந்த இத்தகைய நிகழ்ச்சி திட்டங்கள் தொடர்ச்சியாக எமது சமூகங்களில் நடைபெறும் போதுதான் அதனை அதன் பூரண பூரணமான விடயத்தை நாங்கள் வெளிக்கொண்டு வர முடியும் என்றது எனது அபிப்பிராயமாக உள்ளது.